இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பாஜக தலைவரை முற்றுகையிட்டு ஒரு பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் பொதுமக்கள். என்ன சம்பவம்னு கேட்குறீங்களா? தமிழ்நாட்டினுடைய பாஜகவினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய பொன் ராதாகிருஷ்ணன் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். இவரை செய்தியாளர்கள் சந்திக்கிறாங்க. எதுக்கு சந்திக்கிறாங்க அப்படின்னா, மோடியினுடைய அமித்ஷாவினுடைய பாதுகாப்பு வளையத்திற்குள் இருக்கக்கூடிய டெல்லி என்று சொல்லக்கூடிய இந்தியாவுடைய தலைநகரத்தில் ஒரு கார் வெடிப்பு ஒன்று நிகழ்கிறது. பதிமூன்று பேர் கொல்லப்படுகிறார்கள், அப்பாவி மக்கள் கொல்லப்படுகிறார்கள். இது தொடர்பாக ஒரு கேள்வி வந்து பொன் ராதாகிருஷ்ணன் கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள். ஏப்பா, இப்போ டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி மட்டும் ஆட்சி பொறுப்பில் இருந்தால் நீங்களாம் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு. அதற்கு பொன் ராதாகிருஷ்ணன் சொல்கிறார், அதையெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் பேச முடியாது, அதெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறார். சரி, அதற்கு பிறகு அவர் தொடர்கிறார். இங்கே தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த டெல்லியில் இருக்கக்கூடிய கார் வெடிப்பு என்ற சம்பவத்திற்கு பின்னால் காங்கிரஸ்காரங்க தான் இருக்கிறாங்க, இதை congress தான் செய்திருக்கிறது என்று பொன் ராதாகிருஷ்ணன் சொல்கிறார். இப்போ இதற்கு நம்ம பதிலளிக்கிறதுக்கு முன்னாடி ராஜ்யசபாவில் சிவசேனா கட்சியை சார்ந்த சஞ்சய் ராவத் அவர்கள் மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் இதே பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் சில தகவல்களை சொல்றார். அந்த வீடியோவை இப்ப பாருங்க.
छब्बीस लोगों की हत्या हो गई, कैसे? अब तक सरकार नहीं बता पा रही। पूरा कश्मीर गृह मंत्रालय के अधीन है। तीन सौ सत्तर हटने के बाद हटाने के बाद गवर्नर ने भी अपनी चूक मान्य की है। अगर सुरक्षा में चूक हो गई है, छब्बीस लोग मारे गए हैं, सिंदूर उजाड़ दिया है छब्बीस हमारे माता भगिनों का, तो उसकी जिम्मेदारी कौन लेगा और इस्तीफा कौन देगा? जिम्मेदारी लेगा पंडित नेहरू देंगे? नहीं, पंडित नेहरू देंगे या प्रेसिडेंट ट्रंप देंगे या जेडी वांस देंगे, कौन देंगे? इस्तीफा देश के गृह मंत्री ने देना चाहिए, ये उनकी जिम्मेदारी है सर। इस देश में चौबीस घंटे में उपराष्ट्रपति का इस्तीफा लिया जाता है क्योंकि आपके बात मानते नहीं, लेकिन छब्बीस लोगों की हत्या होने के बावजूद किसी का इस्तीफा नहीं, किसी से माफी नहीं। ये इस देश की स्थिति है। हमारे आदरणीय प्रधानमंत्री अपने आप को ईश्वर के अवतार मानते हैं, उनके भक्त उनको ईश्वर के अवतार मानते हैं। वो भी कहते हैं, उनका कहना है कि मैं समय से पहले समय को भांप लेता हूं, ये ईश्वर की कृपा है। तो क्या ये आतंकवादी पहलगाम में घुसकर छब्बीस लोगों को मारने आने वाले हैं, ये आपने क्यों भांप नहीं लिया? ये हमारे सामने नेहरू तो महान थे, लेकिन सरदार पटेल को प्रधानमंत्री न बनाकर हमने एक ऐतिहासिक भूल की है। बात ऐसी है कि नेहरू साहब बहुत ही डेमोक्रेटिक आदमी थे, सरदार पटेल लोह पुरुष थे। अगर सरदार पटेल ऐसे नेता थे जिसने पहली बार आरएसएस पर प्रतिबंध लगाया था, अगर सरदार पटेल जीवित होते और दस साल तो ये लोग आज सामने दिखते भी नहीं।
तो आपको आपको पंडित नेहरू का आभार मानना चाहिए कि पंडित नेहरू की वजह से आप यहां बैठे हैं, राज कर रहे हो। ये पंडित नेहरू की मेहरबानी है। अगर सरदार पटेल प्रधानमंत्री होते तो आज आप हमारे सामने सत्ता में हो या देश में दिखते नहीं, उखाड़ कर फेंक देते।
சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, உங்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். congress ஆட்சி காலத்தில் குண்டு வெடித்திருக்கிறது, மறுக்கவில்லை நாங்கள். ஆனால் குண்டு வைத்தவர்கள் காங்கிரஸ்காரர்கள் அல்ல. அவர்கள் பாரம்பரியத்திற்கே அந்த பழக்கம் கிடையாது. அவர்கள் நாட்டை நேசிக்கக்கூடியவர்கள், சரியா? ஆனால் congress ஆட்சி காலத்தில், குறிப்பாக மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் சுமார் ஏழு எட்டு வருடங்களில், அதாவது ரெண்டாயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வருட வர வரையிலும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ஏராளமான இடங்களில் குண்டு வெடிப்புகள் நிகழ்கிறது. இதற்கு பின்னால் ஆர்எஸ்எஸ் சங்கபரிவார கும்பல் என்பதற்கு ஏராளமான புத்தகங்கள் ஆதாரமாக இருக்கிறது, ஏராளமான வழக்குகள் ஆதாரமாக இருக்கிறது. அதையெல்லாம் நீங்க மறுக்க முடியுமா? அதனால congress ஆட்சி காலத்தில் குண்டுவெடிப்புகள் நகழ் நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் அதை congress செய்யவில்லை. செய்தது யார் என்றால் அது சங்கபரிவார கும்பல் என்பதுதான் புத்தகங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆதாரம். நான் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு இன்னொரு விஷயத்தை சொல்றேன். நீங்க ஒரு புத்தகத்தை படிங்க. நீங்க படிச்சுட்டு அமித்ஷாவிற்கும் மோடிக்கும் அனுப்பி வைங்கள், மோகன் பாகவத்துக்கும் அனுப்பி வைங்க. என்ன புத்தகம் தெரியுமா? தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு என்பது பார்ப்பினிஸ்டுகள் குண்டு வைத்தார்கள், முஸ்லீம்கள் தூக்கிலிடப்பட்டார்கள். அந்த புத்தகத்தினுடைய தலைப்பை தான். கொஞ்சம் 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 பெரிய சைஸ் புத்தகம், உட்கார்ந்து படிங்க. படித்தா உங்களுக்கு எல்லா கேள்விகளுக்கான விடைகளும் அதிலிருந்து கிடைச்சிரும். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பிரதமர் யாரு? bjp. உள்துறை அமைச்சர் யாரு? bjp. குண்டுவெடிப்பு நிகழ்ந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் யாரு? bjp. அங்கு இருக்கக்கூடிய காவல்துறை யார் கைகளில்? பாஜகவினுடைய கைகளில். அங்கு என்ஐஏ இருக்கு, இந்தியாவுடைய சிபிஐ இருக்கு, உள்ள எல்லாரும் அங்கதான் இருக்கிறாங்க. எல்லா பாதுகாப்பு அமைப்புகளும் அங்கே இருக்கிறது. எல்லாம் இருந்த பிறகும் கூட சர்வசாதாரணமாக மூன்று மணி நேரம் உங்கள் உங்களுடைய செய்தியின்படி, சரியா, அதாவது பாஜக ஆர்எஸ்எஸ் செய்தியின்படி மூன்று நேரம் ஒரு மனிதர் இவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த வெடிகுண்டுகளோடு டெல்லியில சர்வசாதாரணமாக சுற்றி கொண்டிருந்தார்கள் என்றார் பொன்னார். நீங்களாவது சொல்லணும் இல்லையா, மோடி அமித்ஷா பார்த்து, எப்பா எங்க ராஜினாமா பண்ணிட்டு போங்கப்பா அப்படின்னு நீங்க சொல்லணும் இல்லையா? அதை சொல்லாமல் இன்னமும் அதை விட்டுருங்க இதை விட்டுருங்க, வச்சது காங்கிரஸ்காரன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தால் மக்கள் கொதிப்படைவார்கள். அதனால தான் இன்றைக்கு நீங்கள் முற்றுகையிடப்பட்டிருக்கிறீர்கள். சரி, இதை நான் கூடுதலாக பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு கர்நாடகத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய சித்தாராமையாவினுடைய உதவி செயலாளர் ஒரு மிக முக்கியமான தகவல் வெளியிட்டிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, பாஜக ஒன்றும் நல்ல சக்தி கிடையாது அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்கிறார். அதனுடைய பொருள் என்ன?
அதனுடைய பொருள் நமக்கு புரியும், இந்திய மக்களுக்கு நன்றாக புரியும். ஏன்னா நூறு வருஷமாக நம்ம ஆர்எஸ்எஸ்ஸை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஆர்எஸ்எஸ் இந்த நாட்டிற்கு என்ன செய்து கொண்டிருக்கிறது, பாஜக என்ன செய்திருக்கிறது என்பதெல்லாம் நமக்கு பட்டியலிட்டு இந்திய மக்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் கூடுதலாக எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. congress கட்சி என்று சொல்வது இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்து ஏராளமான உயிர்களை இந்த நாட்டிற்காக தியாகம் செய்து ஒரு மகத்தான ஒரு இயக்கம் அது, சரியா? ஆனால் ஆர்எஸ்எஸ் பாஜக என்பது இந்த நாட்டை சுரண்டி விடுதலை போராட்டத்தில் பங்கெடுக்காமல் வெள்ளைக்காரனுக்கு ஆதரவாக நின்று பூட்ஸ் நக்கி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த பாரம்பரியம் உங்களுடைய பாரம்பரியம், சரியா? அதனால பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசும்போது ஏதாவது ஒன்றை புலம்புறது அப்படிங்கிறது மக்கள் நிச்சயமாக உங்களை மன்னிக்க மாட்டார்கள் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணுறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.